யாரா?
தெரில, இண்டிபெண்டன்ஸ் டே டைமில் காசு கேட்டு ஊறுகா வந்திருப்பான்னு நினைக்கிறேன். ஒரு பத்து நிமிஷம் அமைதியாரு, அவனே காலிங் பெல் தட்டிட்டு போயிடுவான்.
ம்.
அம்மா. ஹலோ அம்மா.
டேய், எவ்வளவு நேரம்டா காலிங் பெல் அடிக்கிறது? கதவு திறக்க மாட்டியா?
அம்மா. ஐயோ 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 ஐயோ. ஏ, இப்போ என்னடி பண்றது? அந்த ஐயோ அதுக்குள்ள போன மாட்டிப்பா. சரி பின்னாடி போ, பின்னாடி போ. ஐயோ எங்கேயா போய் ஒளிஞ்சு தொலைடி. அப்படியே படு படு படு.
இங்கயா?
ஐயோ இது வேற எங்க இருக்கே.
ஏண்டா கதவு திறக்கிறதுக்கு இவ்வளவு நேரமா?
அது இது இல்லைம்மா, அது நேற்று.
ஏய் தள்ளு.
ஐயோ ஐயோ பெரிய கூலி தயாளு மண்ணுக்குள்ள போடி. என்னம்மா சீக்கிரம் வந்துட்ட?
அது ஒன்றும் இல்லடா.
அப்படியே பார்த்து பேசு, கல் சொல்லுக்கு போகுது.
ம், அங்கே ஃபங்க்ஷனில் ஒரே சண்டை ஆயிடுச்சு. நாங்கள் இருந்தேன்னா பிரச்சனை பெருசாக இருந்தால் கிளம்பி வந்துட்டேன்.
ஆ எது பிரச்சனைன்னு சொல்லிட்டு பாதியிலே விட்டு வந்துட்டியா?
ம்.
இருந்து என்னன்னு சால்வ் பண்ணிட்டு வந்திருக்கல. நீ இப்பவே கிளம்பு, இங்க வா.
ஏய் கையை விடுறா, வந்ததை வராதமா கிளம்பு கிளம்புன்ற. ஏன்னா அந்த சாந்தா ரொம்ப டென்ஷன் பண்ணிட்டா. மம்மிக்கு படப்படம் வருது, நான் போய் தண்ணி குடிச்சிட்டு வரேன் இரு.
சீக்கிரம் எதிரி. வா வா வா. ஐயோ ஐயோ,
டே ஜெய்,
ஐயோ நான் இல்லைங்க.
அந்த பக்கம் இல்ல.
டேய் என்னடா அந்த பக்கம் இல்ல?
இல்லம்மா, சண்டைனா பாதியில விட்டு வந்தேன்னு சொன்னல, அந்த பழக்கமே இல்ல. நீ தானமா சொல்லி கொடுத்து வளர்த்திருக்க. பழகிப்பார் பாசம் தெரியும், மோதிப்பார் வீரம் புரியுன்னு.
டே டேய்
சாப்பிட்றதான் தயிர் சாதம், மோதி பார்த்தா உயிர் சேதம்னு. இப்ப நீ எப்படி பாதியில விட்டு வந்திருக்கியம்மா?
டே டேய் இருடா. நீ சொல்றதுல கரெக்டு தான், ஆனாலும் சில நேரத்தில் பேசாம இருக்கிறதும் நல்லது தான்.
இவன் சரிப்பட்டு வர மாட்டான்னு அப்பவே நினைச்சேன்.
ஐயோ அடுத்து என்ன ஆக போகுதுன்னு தெரியலையே. அம்மா மேல ரூமுக்கு தான் வராங்க, ரூமுக்கு தான் வராங்க.
ஓ,
அம்மா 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 ரூமுக்கு தான் வராங்க.
ஏய் ரூமுக்கு தானே போறேன்டா, அதேண்டா லூசு மாதிரி கத்திக்கிட்டே வர?
அது இல்லம்மா இல்லம்மா, புதுசாக ஒரு vlogging vlogging channel ஒன்று திறந்துருக்குமா. மாமது lovely lovely day with my mom. ஐயோ அம்மா அம்மா ரூம்குள்ளே வந்துட்டாங்க. அம்மா ரூம்குள்ளேயே வந்துட்டாங்க. கட்டில் கடியில் இருந்தீங்கன்னா நல்லா ஒளிஞ்சுக்கங்க.
என்னடா லூசு மாதிரி அம்மா அம்மான்னு ஏலம் போட்டே வர?
ஒன்றும் இல்லைம்மா, சும்மா சப்ஸ்கிரைபர்ஸ்ட்ட தான்.
டேய் டேய் என்னடா ரூமை இப்படி வச்சிருக்க? ஒரு நாள் வீட்டுல இல்லைன்னா ரூமை குப்பை மாதிரி வச்சிருப்பியா? நல்லா சேர்த்து பண்ணி சகதியில பிறந்த மாதிரி இருக்கு.
எங்க அம்மா இப்படிதான் என் மேல அடிக்கடி பாசம் காட்டுவாங்க.
என்னடா பண்ற?
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. அது கக்கா கக்கா வருதுமா.
<sighs>
நீ நீ இங்கதான் இருக்கியா?
எங்க வழி இருக்கு எருமை?
ஐயோ, சரி நீ இங்கே இரு, உள்தப்பா போட்டுரு.
என்னடா என்ன ஒரே சத்தமா இருக்கு?
அது மரப்புள்ளிமா, கூலி எஃப்டிஎஃப்எஸ் கெட்டப்ல வந்து மேலே விழுந்துருச்சுமா.
ஆ தள்ளு, நான் பாக்குறேன்.
ஆ இல்லைம்மா, தண்ணி வரல, ஃப்ளஷ் பண்ணல. உள்ள போனேன்னா நாரும். நீ போய் மோட்டர் போட்டு வா.
ம், ஆளப்பாரு.
ஐயோ, ஏ வெளில வா, நான் மட்டும் தான் இருக்கேன்.
டேய், அம்மா வந்துட்டாங்க, நான் இப்ப எப்படி போறது?
ஐயோ, இதுக்கு வேற ஏதாவது வழி பண்ணுமே. நான் சொல்ற வரைக்கும் நீ பாத்ரூம்குள்ளே இரு.
ஆ, பாத்ரூம்குள்ளையா?
என்ன
அதெல்லாம் முடியாது, நான் இப்ப வெளில போறேன் போ.
இது? ஏய் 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 ஏய், எங்கடி போற? ஆமா,
என்ன எங்க கூட்டு போறா?
ஐயோ, ஒளியறதுக்கு உனக்கு வேற இடமே கிடைக்கலையாடி. அம்மா, என்னம்மா துணி மடிக்கிறியா?
ஆமாண்டா.
நானும் கொஞ்சம் ஹெல்ப் பண்றேன்.
என்ன பண்ற?
துணி மடிக்கிறம்மா.
என்ன என்னைக்கு இல்லாத திருநாளா?
நீ எவ்வளோ நாள் தாம்மா தனியாக துணி மடிச்சு துணி மடிச்சு கஷ்டப்படுவ, அதான் உனக்கு ஒரு ஒத்தாசையாக இருக்கலன்னு இன்னைக்கு ஒரு நாளாவது அம்மா பிள்ளையா இருந்துக்கிறம்மா. அம்மா, நீ தானே பயந்து ஒளியணும், நான் எதுக்கு உன் கூட சேர்ந்து ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கேன்?
சாவடிச்சிருவேன், எல்லாம் உன்னாலதான் பிசாசு.
என்னாலயா? ஏண்டி இவ்வளோ நாள் வீட்டுக்கு வரணும் வீட்டுக்கு வரணும் நீ தாண்டி அழுதுட்டு இருந்த.
ஐயோ, டேய், எப்படி நான் இங்கிருந்து வெளில போறது?
பேசாம ரெடி, சும்மா கடுப்பு கிளப்பிக்கிட்டு உள்ள போ.
ஜெய், இந்த வீட்டில் நம்ம ரெண்டு பேரும் தவிர வேற யாரோ இருக்கிற மாதிரியே இருக்குடா.
ம், என்னம்மா சொல்ற?
ஆமாண்டா, வேற யாரோ இருக்கிறாங்கன்னு தான் நினைக்கிறேன்.
ஆமாம்மா, இந்த வீட்டில் ஏதோ ஏதோ அமானுஷமா இருக்குல்லம்மா, அதாம்மா என்ன பிடிச்சிட்டு சும்மா விடவே மாட்டேங்குதும்மா.
என்னடா என்னென்னமோ பண்ற?
ஒன்றுலம்மா, அது பேய் கிள்ளிடுச்சுமா.
என்னடா என்னென்னமோ சொல்ற?
ஒன்றுலம்மா, அதான் அமானுஷமா இருக்குன்னு சொன்னேன்ல, பேட் வைப்ரேஷனா இருக்கு. ஒரு டீ போட்டுதாம்மா.
டீயா? எனக்கு பயமா இருக்கு, நீ போய் போட்டு எனக்கு கொண்டு வா.
ம் ஏம்மா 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 அம்மா, உன் கையால டீ சாப்பிட்டு எவ்வளோ நாள் ஆச்சுமா. அம்மா இங்கே வாமா. அதுவும் நீ இந்த இஞ்சி லவங்கம் அதிமதுரம் கண்ட கருமத்தெல்லாம் போட்டு தரவில்ல, ப்ளீஸ்மா போட்டுத்தாமாம்மா.
ஏன்டா உயிர் எடுக்கிற?
என்னென்னத்தையோ போட்டு அந்த கருமத்தை போட்டு தரவில்ல, போட்டுத்தாம்மா. ஆ போ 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 போடி.
போறேன் பாவாட.
போ போ போ. ஏய் ஓ ஏய்.
ஹேய்.
செப்பல் வேணும்.
ஐயோ போடி, அப்புறமேட்டு எடுத்து தரேன்டி. ஐயோ போடி.
செப்பலுக்கு ஏதாவது வச்சு கொன்னுடுவேன்.
என்னடா போடிங்கிற?
ஒன்றும் இல்லைம்மா, பொடி போடாத டிகாக்ஷன் போட்டான்னு கேட்டம்மா.
ம், பேய் ரொம்ப தான் பிடிச்சிருக்கு போல.
ஓ ஓ
டேய் ஜெய், என்ன பல்லி போயிடுச்சா?
அம்மா. ஆ அம்மா.